இப்போ இந்த கணக்குல நாம 11 கீழ் 25 அப்படிங்கிற பின்னத்தை எடுத்துக்குவோம். இத 25ல 11 அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லாட்டி 11 25ஆல வகுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதைத்தான் நாம தசம எண்ணா மாத்த போறோம். இத சாதாரணமா நாம எப்படி வகுப்போம்? சாதாரணமா நம்மளோட சின்ன வகுப்புகள்ல நமக்கு சொல்லி தந்த மாதிரியே அடிப்படை வகுத்தலை தான் இப்ப செய்ய போறோம். அதாவது 11 25ஆல வகுக்க அதை நான் இப்படி எழுதிக்கிறேன். இப்போ 11 அப்படிங்கிறது 25 விட சின்னதா இருக்கு இல்லையா? அதனால 11 பக்கத்துல ஒரு புள்ளியை வச்சுட்டு 10ஆம் இடத்துக்கு ஒரு பூஜ்ஜியம், 100ஆம் இடத்துக்கு ஒரு பூஜ்ஜியம், 1000வது இடத்துக்கு ஒரு பூஜ்ஜியம்னு நான் பூஜ்ஜியங்களை போட்டுக்கிறேன். இப்போ நாம வகுக்க ஆரம்பிக்கலாம். 1 25ஆல வகுக்க முடியாது. இப்போ பக்கத்துல இருக்கிற இன்னொரு ஒன்னையும் சேர்த்தா 11ன்னு ஆயிடும். இதையும் 25ஆல வகுக்க முடியாது. அதனால 11க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பூஜ்ஜியத்தை சேர்த்தா 110ன்னு ஆயிடும். இப்போ 110 25ஆல வகுத்தா ஈவு 4. இத கோட்டுக்கு மேல போடுவோம். அப்போ 4க்கு முன்னாடி ஒரு புள்ளிய வச்சு புள்ளிக்கு முன்னாடி ஒரு பூஜ்ஜியத்தையும் போட்டுடலாம். இப்போ இத 0.4ன்னு சொல்லலாம். 4 25கள் சேர்ந்தா 100 ஆயிடும் இல்லையா? அப்போ 110க்கு கீழே இந்த 100 போட போறோம். இப்போ 110ல இருந்து 100 கழிக்க நமக்கு 10 அப்படின்னு விடை கிடைக்கும். இப்போ மேலே இருக்கிற இன்னொரு பூஜ்ஜியத்தை கீழே கொண்டு வந்தா 10ங்கிறது 100ன்னு மாறிடும். இப்போ இந்த 100 25ஆல வகுத்தா கிடைக்கிறது 4. இந்த 4 ஈவா மேலே எழுதுவோம். இப்போ 100ல இருந்து 100 கழிச்சா நமக்கு 0 கிடைச்சிடும். இப்போ இதுக்கு மேல வகுக்க தேவையே இல்லை. மேலும் இப்போ விட சரியா 0.44 அப்படிங்கிறது தான். இந்த காணொளி மூலியமா நீங்க ஒரு பின்னத்தை எப்படி தசம வடிவமா கொடுக்கறது அப்படிங்கறத பத்தி கத்துக்கிட்டீங்க. நாம மீண்டும் வேறொரு காணொளியில சந்திக்கலாம்.